ஹை, இந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவங்களோட அத்தனை குடும்பங்களுக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இது ஆக்சிடென்டலாக நடந்ததா இல்லைனா அரசியல் சூழ்ச்சியால் நடந்ததா தெரியல. எது எப்படி இருந்தாலும் அந்த குடும்பங்களோட இழப்பை நம்மளால ஈடு செய்ய முடியாதுன்றது தான் உண்மை. இது ஆக்சிடென்டலாக நடந்திருந்தா நம்ம ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்க யார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்காம மத பாகுபாடு, அரசியல் பாகுபாடு, ரசிகர்களோட பாகுபாடு எதுவுமே இல்லாமல் அந்த குடும்பங்களுக்கு தேவையான சப்போர்ட்டையும் ஆறுதலையும் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஒருவேளை இது அரசியல் சூழ்ச்சியால் நடந்திருந்தா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோலயே சொல்லியிருந்தேன், மற்ற கட்சிகள் எல்லாமே தன்னோட அரசியல் ஆளுமையும் அதிகாரத்தையும் காப்பாத்துறதுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் தரம் தாழ்ந்து கீழே போவாங்க அப்படின்ட்டு. என்ன பொதுமக்களான நாங்களாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, இந்த அரசியல் சூழ்ச்சிகளில் மற்ற கட்சிங்க மேலே கேவலப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க அப்படிதான் நாங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தோம். இப்பதான் தெரியுது உங்களுக்கு உயிர்கள் கூட ஒரு பொருட்டு இல்லை அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி விஜயகாந்த்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய பலம் என்னன்னு தெரிஞ்சு, அவருடைய குரல், அவரோட கம்பீரம், அவருடைய நட்பு வட்டாரம், இதெல்லாம் தான் அவரோட பலம்னு தெரிஞ்சு இதே அரசியல் சூழ்ச்சியில அது எல்லாத்தையும் அவரை உடைச்சு போட்டு இன்னைக்கு அவரை எங்க கூட இல்லாமே பண்ணிட்டாங்க. இப்ப இதே மாதிரி விஜய் சாருக்கு பலமே அவருடைய ரசிகர்கள் தான் தெரிஞ்சு இதை பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்ப இந்த மாதிரி பண்றதுனால என்ன நடக்கும்? இப்போ விஜய் சாரோட மீட்டிங் வந்து தள்ளி போகும், கணிசமான மக்கள் வந்து குறைவாங்க. மூணாவது, அவர்களோட ரசிகர்களையே அவங்க குடும்பத்தார் யாரும் வந்து மீட்டிங்க்கு போக வேணாம்னு சொல்லுவாங்க. இதான் நடக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சே கூட என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் 2-3 பேர் வந்து, டேய் விஜய் சார் இங்கே எதனா மீட்டிங் போட்டார்னா நம்ம போய் அட்டன் பண்ணோம்டா, பார்க்கணும், எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும், பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போ நேற்று ஈவினிங் எப்போ இந்த இன்சிடென்ட் நடந்ததோ ஆட்டோமேட்டிக்காக எப்பா கூட்டத்துக்கெலாம் போக தேவையில்லை, நம்ம ஆன்லைன்ல இல்லை இதில் நியூஸ் சேனலில் இதுலேயே எதனா பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்க இதை தான் எதிர்பார்த்து இதை செஞ்சாங்களா அப்படின்றது ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ ஒரு பக்காவாக பிளான் பண்ணி மூவ் பண்ணியிருக்காங்க இவங்க. விஜய் சாருக்கு முக்கியமாக இந்த இடத்துல அவர் பண்ண வேண்டியது என்னன்னா, பின்னாடி ஹிஸ்டரியை கொஞ்சம் திருப்பி பார்க்கணும். எத்தனை அரசியல் கூட்டம் நடந்திருக்கு, எவ்வளோ கலவரங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க இதுக்கு முன்னாடின்றதை திரும்பி பார்க்கணும். அதுலேருந்து அவருக்கு தெரிய வர்றது என்னன்னா, அவருக்கு மட்டும் இல்லை அவரோட ரசிகர்களுக்கும் தெரிய வர்றது என்னன்னா, இது இவங்க மேலே வந்திருக்க பிளாக் மார்க் கிடையாது, அவங்க போகிற பாதையில் இருக்கிற ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக், அவ்வளோதான். விஜய் சாரும் சரி, அவரோட ரசிகர்களும் சரி, முன்னை விட அதிகமான பலத்தோட எழுந்து வர வேண்டிய நேரம் இது. Thank you.